இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு சட்டுன்னு செய்கிற ஒரு sweet recipe தான், சுயம் தான். ஆனால் அது வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதில் பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை தட்டி நைஸாக எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சட்டுன்னு ஒரு இனிப்பு செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம், டீ போடுற நேரத்துக்குள்ளே. இதை இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸில் உருட்டி எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் இதே மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன காஞ்சிருச்சு, நம்ம உருட்டி வச்ச உருண்டைகள்லேருந்து இந்த மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மீதம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன்.